கடந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சிகளில் இஸ்லாமிய சமூகத்திற்கு வந்து அவர்கள் எதிர்கட்சிகளா இருக்க போது அவர்கள் இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனைகளுக்கு வந்து நாங்க வந்து இந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு தரோம் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு கூட நிக்கிறோம் அப்படின்னு திராவிட கட்சிகள் எல்லாமே சொல்லுதுன்ன ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு இஸ்லாமிய சமூகத்துடைய இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனைகளை பத்தி கண்டிக்கிறதுக்கு இல்லை நாங்க மனு கொண்டு போய் கொடுத்தா கூட அந்த வாங்க கூட மறக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த திராவிட கட்சிகள் இருக்கு ஐயா ராமதாசும் அதே நிலையில வந்து இப்போ இஸ்லாமிய சமூகத்தை மறுக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாரு இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா இப்போ அண்ணன் கூட சமீபத்துல இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்காக போராட்டம் அண்ணன் போலீஸ் பகவத்தின் பன்னா இஸ்மாயிலுக்காக மனித மீறி உரிமை மீறல்கள் நடக்கும் போது எங்களுக்காக குரல் கொடுத்த ஒரு தலைவராக இருக்கீங்க இப்போ இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்துல நாம் தமிழர் இருக்க நீங்க செய்ய அடுத்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது இந்த இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர் நாடி பிரச்சனைகளை எப்படி எப்படி வந்து எப்படியே இருப்பீங்களா இல்ல ஐயா என்னுடைய சமூகத்துக்கே இருக்குன்ன ஏ இந்த ஐயன் அப்படின்னா ஏற்கனவே ஐம்பது ஆண்டுகளாக இஸ்லாமிய சமூகம் வந்து ஏமாந்துகிட்டே இருக்குன்னு ஏற்கனவே நாங்க ஏமாற்றப்பட்ட சமூகமா இருக்கோம் அன்னைகிட்ட என்ன கேக்குறோம் அப்படின்னா இத நீங்க எப்படி செய்ய போறீங்கன்ற உறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து எங்களுடைய சமூகத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்ற விஷயங்களே வந்து எல்லாருமே இதுதான்பா சொல்றாங்க ஆனா வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த அப்புறம் செய்ய மாட்டாங்க அப்படின்றதுதான் சொல்றாங்க அதான் என்னுடைய கேள்வி ஒரே ஒரு விஷயம் தம்பியுடைய கருத்து என்னன்னா திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டுகள் ஆண்டு இருக்காங்க எல்லாரும் வாக்குறுதி கொடுத்து கொடுத்துட்டு ஒரு கட்டத்தில் டாக்டர் ஐயா கூட அப்படியே வாக்குறுதி கொடுத்து அவரும் கடந்து போயிட்டார் மாறிட்டாரு இப்போது நீங்கள் உங்களை நம்பி இந்த இஸ்லாமிய சமூகம் வாக்களித்தார்னா உங்களுடைய நிறைவுபாடை பற்றி கேட்குறாங்க அவ்வளோதான் இல்லை நீங்கள் இதுக்கு காரணம் வந்து நம்ம மக்கள் நீண்ட காலமாக நம்பி நம்பி ஏமாற்றப்பட்டதுனால புதிதாக ஒன்றை நம்புறதுக்கு ஒரு இருக்கு அது மானினுடைய இயல்பு தான் நம்ம இஸ்லாமிய மக்கள் நம் சொந்தங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே அந்த இயல்பு இருக்கிறவங்க இப்போ இப்போ வந்து நான் என்ன நீ சொல்கிற அந்த வழி காயத்திலிருந்தே வந்த மகன்கிறதுனால நீங்கள் நீ பகுருதீன் பண்ணா இஸ்மாயில் இதெல்லாம் நீ தனியாக சொல்கிற நான் அப்படி பார்க்கல இப்போ எங்கள் ஊர் இளையான்குடி இது புது இருக்கிற இஸ்லாமியர்லாம் யாருன்னு உனக்கு தெரியும் போகிறேன் என் சொந்தக்காரன் தான் இஸ்லாமியராக இருக்கான் நாங்கள்லாம் வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் ஒரே மாமச்சான் ஒரு தாய் பிள்ளைகள் தான் என்னோட தனிப்பட்ட அதுக்கு ஒரு ஒட்டு உறவுங்கிறது அந்த பிரிக்க முடியாத பந்தம்ங்கிறது அந்த உறவு என்பது நான் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் வந்து எங்கள் ஊரில் படித்தேன் அது தாத்தா காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட பள்ளிக்கூடமாக இருக்கலாம் அது அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் பிறப்பி இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளியில் படித்தேன் புதூரில் படித்தேன் அது ஒரு இஸ்லாமிய பள்ளி அங்கேருந்து பதினொன்று பன்னெண்டு இளையாங்குள்ள படித்தேன் மேலே அதுவும் இஸ்லாமிய அறக்கட்டளையில் நடத்தப்பட்ட பள்ளி அப்புறம் டாக்டர் ஜாயிர் விஷன் கல் கலைக்கல்லூரியில் தான் இளங்கலை பொருளாதாரம் படித்தேன் அதுவும் இஸ்லாமிய மக்கள் நடத்தின கல்லூரி இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ சீமான் பேசுகிறேன் அதில் ஒரு இந்த கருத்து எடுத்து வைக்கிற தர்க்கம் என் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் யார் கேட்டாலும் பதில் சொல்கிற ஆற்றல் எனக்கு இருக்குன்னா அது இஸ்லாமிய பெருமக்கள் வந்து அறிவு கூட இது இப்போ எனக்கு வந்து எனக்கு இப்போ எங்கள் ஐயா இறந்துட்டாரு சிக்கேந்தர் அது அவருடைய செல்ல மகன் தான் எனக்கு புத்தகம் அங்கே காசு இருக்காது அவரே எனக்கு புத்தகம் வாங்கி கொடுத்துருவார் அப்படிதான் தான் இப்போ படித்தோம் நாங்கள் அது ஒரு உறவுக்கு பிணைப்பாக நாங்கள் வாழ்ந்த மக்கள் அதனால எனக்கு வந்து இந்த நீ சொல்கிற இந்த பிரிச்சு பார்க்குறது இருக்குல்ல நீ அண்ணா நீ வந்தால் சீவியான அப்படி சொல்லுங்க நான் வந்தா எனக்கு நீ என்ன பண்ணிக்கிறாய் கேட்டா இருக்கு சீமான் உனக்கு நீ என்ன செஞ்சிக்கிறாய்ங்கிற மாதிரி தான் நீ கேட்கிற கேள்வி இருக்கு ஒரு உறுதியை நீ ஏமாற்றப்பட்டதா உணர்ற மாதிரி தான் நான் ஏமாற்றப்பட்டதா உணர்றேன் இப்ப இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையே நான் செய்றேன் முதன் முதலா சட்டமன்றத்தில் இஸ்லாமிய தீவிரவாதிகள்ங்கிற வார்த்தையை பதிவு பண்ணவரே ஐயா கருணாநிதி அவர்கள் தான் அதுக்கு பிறகு அந்த வழக்குல வந்து ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது அப்பாவே இஸ்லாமிய சிறைக்கெதிகள் விடுதலைக்காக எனக்கு வாக்குத்தாருங்கள் சொல்வது வந்த அதை பத்தி பேசுறதே இல்லை அதை விட கூட கொடுமை நான் தொடர்ச்சியாக இஸ்லாமிய சிறை கைதிகளை வலியுறுத்தி போராடிக்கிட்டே வரும்போது பாளையங்கோட்டையில் கூட்டம் போட போகும்போது எனக்கு தடை விதித்து என்னை போட விடாமே தகுத்தது நீங்கள் கேட்டால் ஆர்எஸ்எஸ் கேட்குது பிஜேபி கேட்குது அப்போ கூட நான் கேட்டால் நீங்கள் அவங்களுக்கும் கொடுங்க ஜனநாயக நாட்டில் அவங்க அவங்க கருத்தை பேசிட்டும் நான் எங்கிறத பேசுறேன்னு எடுத்துட்டு விட்டேன் அது தரலை அதை விட கொடுமை அது தொடர்ச்சி அழுத்த ஒரு ஆதிநாராயணன் தலைமையில் ஒரு விசாரணைக்கு ஒரு குழுன்னு போட்டுட்டு அது அப்படியே அந்த பிரச்சனையை கிடப்பில் போட்டாங்களே வெளியே செய்ய மாட்டாங்க இவங்க ஏமாற்று நாங்க வந்தா விடுதலை செய்வோம்னு சொல்ல ஆளுநர் கையெழுத்து போடலங்கிறாங்க ஆளுநர் கையெழுத்து போட மாட்டார்னு தெரியும் போது அப்ப எதுக்கு விடுதலை செய்வோம்னு உறுதி அளித்தீங்க அப்போ இப்ப நான் முதலமைச்சர் தான் என்ன பண்ணுவேன் முதல்ல விடுதலை செய்ய விடுதலை செய்யி அதுக்கப்புறம் மத்தத்தை பேசுவோம் புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப அதனால நீ உயிர் பிரச்சனைன்னு எதை சொல்ற சமூகத்துடைய பிரச்சனை அது ஓம் பிரச்சனை இல்ல என்னோட உயிர் பிரச்சனைன்னு தான் நான் சொல்லுவேன் அதனால அதை அதை ரெண்டாவது நீ என்னை நீ எப்படி பார்க்கணும் அண்ணனை எப்படி பார்க்கணும்னா ஒரு ஒரு மதம் சார்ந்து ஒரு சாதி சார்ந்து ஒரு ஒரு மகனை நீ பார்க்கவே கூடாது இந்த தேவர் மீது அடிபட்டால் தேவேந்தருக்கு வலிப்பதில்லை தேவேந்தர் அடிபட்டால் தேவருக்கு வலிப்பதில்லை பறையர் மீது அடிபட்டால் படையாட்சிக்கு வலிப்பதில்லை படையாட்சிக்கு காயம்பட்டால் பறையருக்கு கண்ணீர் வருவதில்லை இந்து அடிபட்டால் இஸ்லாமியன் வலிப்பதில்லை இஸ்லாமியன் கடிபட்டால் இந்து உக்கிருத்தவன் அழுவதில்லை ஆனா இந்த தமிழ் சமூகம் இந்த இடத்துல யாருக்கு அடிபட்டாலும் எங்கள் கண்கள் கலங்கும் தமிழர் துடிப்பான் அதான் தமிழனுடைய மாறி நீ உலகத்தில் இங்கே உடலில் எங்கே காயம்பட்டாலும் முதல்ல கண்ணாலும் அது மாதிரி உலகத்தில் எங்கே காயம்பட்டாலும் தமிழர் மன்னாலும் அழுது நீ ஈரான் ஈராக் போருக்கு உனக்கு புரிதல் நினைக்கிறேன் சோமாலியா வறுமைக்கு எழுதும் சிரியா படுகொலைக்கழுதும் உனக்கு எல்லா உனக்கு தெரியும் ஒரு அயலான்கிற ஒரு மகன் கடற்கரை ஓரத்தில் ஒதுங்கி இருந்ததுக்கு நம்ம அழுதும் அண்ணனுக்கு தெரியும் நம்ம எத்தனை போராட்டங்களை சதாமிஷன் தூக்கு எதிராக போராடணும் நானே போராடினேன் அப்ப அந்த மாதிரி நீ வந்து நம்ம அப்படிதான் நிக்க முடியும் நீங்க எல்லாவற்றையும் எல்லாற்றையும் நம்ம பேரன்பு உண்டு காதலிக்கல இந்த இந்த இடத்துல பொது தளத்துல நிக்க நம்ம அருகதை இழந்துருவோம் அதனால நீ இது ஓம் பிரச்சனை நினைக்காத இது என் பிரச்சனை நம் இன பிரச்சனை அப்படிதான் நீ நினைக்கணும் அதனால நீ நான் உனர்ட்ட சொல்றேன் ஐம்பது வருஷமா நம்பின நீ மக்கள்கிட்ட சொல்லு ஒரு அஞ்சு வருஷம் தான் நம்பி கேட்டாங்க என்னனை இவனை போய் நம்பிருக்கிய அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப ஒருத்தர் ஒரு அறிஞர் சொல்றான் இவரை நம்பலாமா கூடாதா எப்படி தெரிஞ்சுக்கிறது எப்படி என்ன தெரிஞ்சுக்கிறது நம்பி பார்த்தா நம்பி தான் தெரிஞ்சுக்கணும் இவரை நம்பலாமா கூடாதங்கறது எப்படி தெரிஞ்சுக்கணும் நம்பி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் ஒரு தடவை ஒரு தடவை ஐம்பது ஆண்டுகள் ஒருத்தருக்கு அதிகாரத்தை தொடர்ச்சியா கொடுத்த நீங்க ஒரு அஞ்சாண்டு அண்ணனுக்கு கொடுத்து பாப்பா நம்பாதீங்க எப்பவும் நம்பாதீங்க அதனால நீ தைய நான் ஒண்ணுல இருந்து ஒரு துளி அளவு கூட வேறுபட்டு நிக்கல நீ தொப்பி அறிஞ்சிருக்க நான் அணிக்கல அணிவிய அணியலை நீ வந்து கனிமா சொல்லி முஸ்லீமா இருக்க கனிமா செல்லாம முஸ்லீமா இருக்க அவ்வளவுதான் என்னன்னா